நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பது Canadian Tamil Kaathe. இந்த காற்றிலே அடுத்து வந்து வீச வருவது ஒரு கவிதை. இந்த கவிதையை எழுதியவர் அன்பு கவிஞர் R.J. தயாளினி சிவநாதன், தாயகத்தில் இருந்து. அந்த நல்ல உள்ளத்துக்கு நன்றிகள் சொல்லிக்கொண்டு கவிதைக்குள் செல்லுகிறேன். வாருங்கள் என்னோடு கைகோர்த்து பயணிக்க. கவிதை மொட்டவிழ்ந்த சிட்டின் மூடிய விழிக்குள்ளே. ஆக்கம் தாயகத்திலிருந்து கவிஞர் கவிதாயினி R.J. தயாளினி சிவநாதன். மொட்டவிழ்ந்த சிட்டின் மூடிய விழிக்குள்ளே வட்டமிடும் எண்ணம், வார்த்தையில் வைரம், தொட்டுவிட மலரில் தெறிக்கும் பனி போல கட்டு கலந்திட கருவிழி கதை பேசும். மொட்டு வீழ்ந்த சிட்டின் மூடிய விழிக்குள்ளே வட்டமிடும் எண்ணம், வார்த்தையில் வைரம், தொட்டுவிட மலரில் தெறிக்கும் பனி போல கட்டு கலைந்திட கருவிழி கதை பேசும். மௌன மொழிக்குள்ளே மகரந்த மணி போல மின்னும் எண்ணமும் மெதுவாய் தெறித்திட அன்பின் ஓவியமும் அழகுரு காவியமும் பின்னியே தவழ்ந்திட பிரகாசம் உள்வனத்தில். மௌன மொழிக்குள்ளே மகரந்த மணி போல மின்னும் எண்ணமும் மெதுவாய் தெரித்திட அன்பின் ஓவியமும் அழகுரு காவியமும் பின்னியே தவழ்ந்திட பிரகாசம் உள்வனத்தில். நிலவிலே நீ இல்லை, நினைவிலே நீலவானாய், விலகிடா திடமதால் விண்ணிலே மிதந்திட உலகமே மயங்கி உருவான பொழுதுகள் வலம் வரும் வண்டாய் வந்து வந்து மோதிடுமே. நிலவிலே நீ இல்லை, நினைவிலே நிலவானாய், விலகிடா திடமாதால் விண்ணிலே மிதந்திட உலகமே மயங்கி உருவான பொழுதுகள் வலம் வரும் கண்டாய் வந்து வந்து போதுமே. சுவைக்கு தேனோ சுகந்தமும் அவளோ அலைக்குள் அமைதி அழகுரு கவியாள் பாவை விழிக்கிறாள் பருவம் அறிகிறாள் தேவை உணர்ந்தே தேடலில் திளைக்கிறாள்.
சுவைதரு தேனோ சுகந்தமும் அவளோ அவைக்குள் அமைதி. அழகுறு கவியாள் பாவை விழிக்கிறாள், பருவம் அறிகிறாள், தேவை உணர்ந்தே தேடலில் திணைக்கிறாள். அற்புதம், அற்புதம், அற்புதமான கவி அன்பு கவிஞர் தயாளினி சிவநாதன். நன்றி, ரொம்பவும் நன்றி. மீண்டும் மீண்டும் கவிதைகள் அனுப்புங்கள். அடுத்த கவிதையில் நிச்சயம் உங்களை சந்திப்பேன் என்ற நம்பிக்கையில் இப்போது உங்களிடம் விடைபெற்ற அன்பான அன்பு உள்ளங்களே உங்களிடமிருந்தும் விடைபெறுகின்றேன். இது ஆர்ஜிஆர் மோகன். மீண்டும் சந்திப்போம்.